கோவை குனியமுத்தூர் சாரமேடு பகுதி மக்கள் தங்கள் குடியிருப்புகள் மற்றும் வழிபாட்டுத் தலங்களை பாதுகாக்க கோரி மாவட்ட நிர்வாகத்திற்கு மனு அளித்துள்ளனர். 1970இல் பட்டா வழங்கப்பட்ட இடங்களில் சாலை விரிவாக்கம் பெயரில் ரியல் எஸ்டேட் லாபத்திற்காக நில அபகரிப்பு நடைபெறுவதாகவும் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
எங்க பகுதியில சமீப காலமா கடந்த 5 ஆண்டுகளாக அன்அப்ரூவ்டு சைட்டுகள் அதிகமாயிருச்சு. அப்ரூவ்டு இல்லாம பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க. அதனால அங்க மக்கள் தொகை பெருகிறதுனால அன்அப்ரூவ்டு சைட்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்க பகுதி வந்து ஆக்கிரமிப்பு, சட்டவிரோத ஆக்கிரமிப்புன்னு தவறான மனு கொடுத்து அரசாங்கத்தையும் கலெக்டரையும் கமிஷனருக்கும் மனு கொடுத்து எங்க பகுதியை வந்து ஒட்டுமொத்தமா எடுத்து தரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட பட்டா இருக்கு, அதே போல பீமா ரசீது இருக்கு 100 வருஷமா. இப்பகுதியில வந்து பட்டா பகுதியில 30 அடி ரோடு இருக்கு. அதை நாங்க எடுத்து தர ரெடியா இருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அளந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, 30 அடி ரோடை விட்டுட்டு 35 அடி, 40 அடி, 60 அடின்னு சொல்லி அவங்க அளந்து எங்களுக்கு காலி பண்ணி கொடுங்கிறாங்க. நாங்க எல்லா ஆதாரத்தையும் வச்சுட்டு நாங்க எதுக்கு காலி பண்ணி தரணும்? எங்க கோரிக்கைன்னா, அங்க என்ன சட்டப்பூர்வமா 30 அடி ரோடு இருக்கு, நாங்க எடுத்து தரட்டோம். அதே மாதிரி பீமா ரசீது இருக்கிறவங்களுக்கும் ஆக்கப்பூர்வ பணியில பண்ணி கொடுங்க, நாங்களும் ஒத்துழைப்பு தர சொன்னோம். ஆனா அவங்க எதுவுமே பண்ணாம 2 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப திடீர்னு இந்த ஒரு மாசமா வந்து மறுபடியும் பகுதி சட்டப்பூர்வமான ஆக்கிரமிப்புன்னு சொல்லி கலெக்டர் கிட்டையும் கமிஷனர் கிட்டையும் அதிகாரிட்டையும் மனு கொடுத்து எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்காங்க. தவறான தகவல் அனைத்தும் தவறான தகவல். அதாவது வந்து நாங்க சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க ரெடியா இருக்கோம். எங்களுக்கு அரசாங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். எங்க பகுதிக்கு தேவையான அனைத்து வசதியும் செஞ்சு தரணும். எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்.
உங்ககிட்ட யாரு தவறான கொடுக்குறாங்க?
அந்த அன்னப்பூர்வ சைட்டா வந்து ஒரு 10 சைட் இருக்குங்க சார். அந்த சைட்டுல வந்து ஒரு 15 குடியிருப்புன்னு சொல்லி கடந்த 5 வருடமா தான் இருக்குது. அவங்க வந்து மனு கொடுத்துட்டு collector JJ garden, Safa garden, apple garden சொல்லிட்டு ஒரு அரஃபா கார்டன், வைரம் நகர்னு சொல்லி 20 கார்டன் எல்லாம் வந்து இது எதுவுமே அப்ரூவ்டு கிடையாது.
யாரு அவங்க? யாருங்க அவங்க?
அந்த பகுதி குடியிருப்பாசிகள் தான் வந்து ரியல் எஸ்டேட் தான் சப்போர்ட் இருக்கிறதுனால வந்து மனு கொடுத்துருக்காங்க சார்.
ரியல் எஸ்டேட் தனியார் பள்ளி நாலு நிர்வாகம், தனியார் பள்ளி.
ஜீவன் ஸ்கூல், கிரசன்ட் ஸ்கூல் எல்லாம் இருக்குங்க சார். அங்க எல்லாமே அப்ரூவ்டு கிடையாது. இந்த வண்டி தடம் தான் அங்க அப்ரூவ்டு இருக்கு. வண்டி தடம் தான் இருக்கு. நீங்க மேப்லயே வண்டி தடம் தான் இருக்கு. கோயம்புத்தூர் மாநகராட்சி பள்ளி இருக்கு சார். பள்ளிக்கு அடுத்து வந்து வண்டி தடம் தான் இருக்கு. பள்ளி வரைக்கும் தான் 30 அடி ரோடு இருக்கு. அவங்க வந்து சட்டவிரோத ஸ்கீம் ரோடு அப்படின்னு சொல்லி தவறான வழிநடத்தல் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.